ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு இந்த சனி பகவானால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்விளைவுகள் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்க போகின்றதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். மட்டும் இல்லாமல் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இதுவரை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்திற்கு செல்ல போகின்ற மூன்றாம் பார்வையினால ராசியையும் ஏழாம் பார்வையால் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையினால் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இந்த சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பல சாதகமான நிலைமைகள் வர இருக்கிறது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவார். நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடியேறுவீர்கள். அதேபோல் சுகபோக வசதிகளை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் இப்பொழுது அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானங்களும் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்களானது நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்களானது உண்டாகுங்க. கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளிலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். வியாபாரிகளினுடைய திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புகளும் உண்டாகும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களினுடைய ஆதரவுடன் செயற்காரிய செயல்களை செய்வீர்கள். கலைத்துறையினர் கடினமாக வந்து பார்த்தீங்கன்னா உழைத்தால் துறையில் வெற்றி வாகை சூடலாம். பெண்மணிகள் இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர். மாணவ மணிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இந்த சனி பயிற்சியின் போது உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகும். இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க இயலாமலும் போகலாங்க. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்கிறது. உங்களின் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவார். செலவுகளானது அதிகரிக்கும் என்பதனால அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிப்பீர்கள். நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். சுகபோக வசதிகளை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானங்களானது கிடைக்கும்.
அனைத்து செயல்களையும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவர்களுக்கு பயன்படும். நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் போன்றவை உள்ளவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவர்கள் அதை விடுவதே சிறந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய மனதில் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா தைரியமின்மையானது வந்து தோன்றிருக்கும். இதனால் அனைத்து செயல்களிலுமே சந்தேகத்தோடே வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவீர்கள். மற்றபடி உடல் பொலிவடையும். உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களினுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீர்கள். அதிகம் கவலைப்பட தேவையில்லை. புதிய முயற்சிகளில் இறங்கிய அனுபவம் பெறுவீர்கள். சிரமங்கள் பார்க்காமல் வந்து பார்த்திங்கன்னா சாகசங்களில் வந்து ஈடுபடுவீர். வருமானங்களானது சீராகவே வந்து இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவீர்கள். சிலர் குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். உங்களுடைய முக்கிய திட்டங்களானது நிறைவேறும். இதனால் உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்களானது நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்களும் உண்டாகும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளிலும் நீங்கள் ஈடுபடுவீர். நேர்முக மறைமுக எதிர்ப்புகளானது மறையுங்க. உத்தியோகஸ்தர்களினுடைய கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா பரிசளிப்பார். அலுவலகத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா கருத மாட்டீர்கள். பண வரவில் சிறு தடைகளானது ஏற்படலாம். அதேபோல் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறைகளும் உங்களுக்கு ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களையும் பெறுவீர். உங்களுடைய வேலை திறன்களானது இப்பொழுது பளிச்சிடும். வியாபாரிகளினுடைய திட்டங்கள் அனைத்துமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குங்க. கொடுக்கல் வாங்கலினுடைய சிறப்புகளானது இப்பொழுது உண்டாகும். விற்பனைகள் பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்குமே அனுப்பி உங்களுடைய விற்பனை களத்தை வந்து பார்த்திங்கன்னா பரவலாக்குவீர். ஆயினுமே கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகு விரிவாக்கங்களை செய்யவும். மற்றபடி திறமையுடன் நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தினால உங்களுடைய கௌரவங்களும் அந்தஸ்தும் உயருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களினுடைய ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலுமே அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளவும். சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். துறையினர் கடினமாக உழைத்தால் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாகை சூடலாம். மற்றபடி உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஒன்று, சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணுங்க. பெண்மணிகள் நன்கு யோசித்த பிறகே பிறருடைய வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வேண்டும். கணவரிடமும் குடும்பத்தவர்களிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர். எவரிடமே மனம் திறந்து பேச வேண்டாம். உங்களுடைய கடமைகளை சரிவர ஆற்றவும்.
மாணவ மணிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். மனக்குழப்பங்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீர். தீய நண்பர்களுடனான நட்பை வந்து பார்த்திங்கன்னா துண்டிப்பீர்கள். உள்ளரங்க விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனையும் செய்வீர். மேலுமே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றங்களானது உண்டாகுங்க. எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற ஒரு குழப்பங்களானது வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. சிற்றின்ப சுகங்களானது குறையும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது, பயணங்களில் செல்லும் போதும் கூடுதல் கவனங்களானது தேவை. மேலுமே எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றங்களும் உண்டாகும். மற்றவர்களினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைகளானது உண்டாகி அவர்களுடன் பகைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. சாமர்த்தியமாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்கக்கூடிய துணிச்சலானது வரும். பணவரவானது திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையுங்க. அதேபோல் உங்களுக்கு எதிர்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைந்து காணப்படும். உங்களது ராசிக்கு பதினோராம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அமர்கின்றார். ஒரே ஒரே ஓவரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பந்து என்றால் ஆறு பந்துகளும் இனி சிக்ஸர் தான். வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பலவித பிரச்சனைகளில் இருந்து வந்திருப்பீர்கள். ஏனென்றால் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஜென்மகுரு நடந்து வந்தது. ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி சுக்கிரன் பார்த்தால் பளிச்சென்ற ஆடம்பரமாகவும் தேக ஆரோகம் தோற்றங்கள் அளிக்கக்கூடிய இவர்களுக்கு வெளியில் தெரியாத பல பிரச்சனைகளானது இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய இடங்களை செழிப்பாக வைத்திருப்பீர்கள். பலரை தங்களுடைய பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக வந்து இருப்பீர்கள். ஜென்ம குருவினுடைய பாதிப்புனால உங்களுக்கு எட்டு மாதங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பாதிப்புகளையும் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைகளானது உருவாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் சனியினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் வருவதனால பூரண லாபத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க உள்ள தொட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா துலங்க போகிறது. சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் ராசி அதிபதிக்கு நட்பு கிரகம் என்ற அமைப்பில் வருவதனால ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியாக சனி வருவதனால் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பதினோராம் வீட்டில் பயணிப்பது வந்து பார்த்திங்கன்னா குரு நட்சத்திரம், சொந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானாதிபதி புதனினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுக்கு பல மடங்கு லாபங்களானது அதிகரிக்குங்க. ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம், செவ்வாய் மூன்றாம் இடத்தில் நீச்சம் என வந்து பார்த்திங்கன்னா அனைத்துக்குமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக கிளைகள் தொடங்குவது, ஐடி, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஆட்களை நியமிப்பது, புதிய பொருட்களை அறிமுகம் செய்வது, புதிய இயந்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி செய்வது போன்றவற்றில் வெற்றி காண்பீர்கள்.
எந்த துறையில் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா பயணித்தீர்களோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விஸ்திரமாக வந்து மாற்றிக்கொள்ளுவீர். காலகட்டத்தில் பெண்கள் மிகவும் தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவீர்கள். முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும். தொழில், உடல் நலன், சுப காரியங்களில் பூரண பலனையும் வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். ஆக மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு ஐநூறு மதிப்பெண்கள் கொடுக்கலாம். அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டினுடைய சனி பெயர்ச்சியினுடைய தாக்கங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதனை சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.